என்னென்னா அமேசான்லேருந்து ப்ராடக்ட் வந்திருக்கு. நாங்கள் எதுவும் ஆர்டர் பண்ணல, பக்கத்து வீட்டில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தோல் சோப்பு ஒரு பேக்கேஜு, டைடு, அப்புறமா இது வந்து பாதாம் எண்ணெய் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது இது மூணுமே வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க இல்லை போல இருக்குது. எங்கள் அம்மாட்ட சொன்னாங்க. எங்கள் அம்மா தான் வந்து வாங்கி வச்சாங்க. எங்கள் அம்மா புலம்புறாங்க, ஏன் இவங்களாம் வந்து கடையில் போய் வாங்க மாட்டாங்களா அப்படின்ட்டு புலம்பிட்டு இருக்காங்க. இது மூணு கூட சரி அவங்களால வாங்க முடியலையா அப்படின்றாங்க. என்னன்னா எங்கள் ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், எங்கள் ஏரியாவிலங்க நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க. எதுவுமே வந்து கடையில் போய் வாங்குறது கிடையாது. ஆன்லைனில் என்ன இருக்கோ விலை கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு வாங்கிடுறாங்க. எங்கள் அம்மா புலம்புறாங்க, இதை கூட அவங்களால வந்து கடைக்கு போய் வாங்க முடியலையா அப்படின்ட்டு. நாங்கள் எல்லாமே எங்கள் வீட்டில் வந்து சூப்பர் மார்க்கெட் கூட போகலைங்க. சூப்பர் மார்க்கெட் கூட போக மாட்டாங்க. எல்லாம் வந்து நாட்டு கடையிலே தான் வாங்குவாங்க. இங்கே வந்து ஏன்னா நம்மளுக்கு அவசரத்துக்கு எதனா தேவைன்னா வாங்கிக்கலாம் அப்படின்றனால அதெல்லாம் நாங்கள் மாதத்துக்கு அதான் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தாட்டிக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து வாங்கி வச்சுக்குவாங்க, ஸ்டோர் பண்ணிப்பாங்க. ஏன் வெளியில் வாங்கக்கூடாது, ஏன் வந்து கடையில் வாங்கணும் அப்படின்றது நான் சொல்கிறதோட எங்கள் அம்மாட்ட நைஸாக கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க தான் இல்லத்தரசி, அதனால் அவங்களுக்கு கேட்டால் கேட்டால் தெரியும் ஏன் அவங்க ஆன்லைனில் சூப்பர் மார்க்கெட் ஏன் போய் வாங்க மாட்டேன்றாங்க, எதுக்காக அவங்க வந்து நாட்டுக்காட்டில் போய் அதுக்கு வாங்குறாங்க அப்படின்றத அவங்ககிட்ட கேட்போம். மீ மீ அப்படி கொஞ்சம் உள்ள வாங்க.
ஆ
ஏன்னா கொஞ்சம் உள்ள வாங்க என்ன, இங்கே வாங்க இங்கே வாங்க என்ன, அப்போ எல்லாருக்கும் கேட்கும், இங்கே வாங்க.
என்ன தெரியும்? ஆ
ஏன்னா கிட்ட வாங்க. ஏன் வந்து இந்த நீங்கள் ஏன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாமல் ஏன் சூப்பர் மார்க்கெட் போடாமல் எதுக்காக நீ நாட்டு கடையில் எதுக்கு வாங்குறீங்க, கடையில் எதுக்கு வாங்குறீங்க,
அது என்ன ரீசன் எனக்கு?
ஆ எதுக்காக நீங்கள் வாங்குறீங்க என்ன, நீங்களும் ஆன்லைனில் வாங்கிட வேண்டியதுதானே?
ஆ எனக்கு கடையில் வாங்கினாதான் பிடிக்கும். நானாக போய் வாங்கினாதான் எனக்கு பிடிக்கும். ஒருத்தர் ஆர்டர் பண்ணி அவன் எத்தனை நாள் இது பண்ணி கொண்டு வர்றான்னு யாருக்கு தெரியும்?
இப்போ கடையில் வாங்குறது
கடை கடையில் வாங்கினா நாங்கள் டேட்டை பார்ப்போம். இது வந்து ஹோல்சேல் நான் வாங்குற கடையில் வந்து பாக்கெட்டில் வாங்க மாட்டேன். அவங்க மூட்டையில் கொண்டு வந்து அவங்களே பேக் பண்ணி விற்கிறாங்க. அதுதான் உண்மை. அவங்க வந்து இப்போ கடையில் ஒருத்தர் பேக் பண்ணி உதயம் உளுந்து என்ன கம்பெனி உளுந்தெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது.
ம் ம் ஆ
அவங்க எவ்வளோ காலம் வச்சுருப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? நாங்கள் வந்து எங்களுக்கு கடை பிடிச்சிருக்கு, அதனால நாங்கள் கடையில் வாங்குறோம், அவ்வளோதான்.
அப்போ சூப்பர் மார்க்கெட் வாங்கியிருக்கலாமே. சூப்பர் மார்க்கெட் நாட்டு கடையில் வாங்குறீங்க, சூப்பர் மார்க்கெட் போயிடலாம்ல, ஒரே வேலையாக முடியும், எல்லாமே இருக்குல்ல. சூப்பர் மார்க்கெட் போனால்
ரெண்டு ரீசன் உண்டு சரிதா? ஒன்று, என்னால் சூப்பர் மார்க்கெட்டுக்கு நடந்து போக முடியாது தெரியுதா?
ஓ நோ.
பைக் ஓட்ட தெரியாது.
ம்
ஒரு ஒரு ஆட்டோ போனீங்கனாலும் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா ஆகும்.
சரி,
ஆ ரிட்டன் வர நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா ஆகும். முந்நூறுரூவா ஆயிருதா? முந்நூறுரூவா பக்கத்தில் போனால் நம்மளுக்கு தேவையானதை வாங்கி வச்சா என் பிள்ளைங்க வண்டியில வருவாங்க, அவங்க கிட்ட சொல்லுவேன் எடுத்துட்டு வான்னு. இல்லையா கடைக்காரர் கொண்டு வந்து வீட்டில் கொடுப்பாரு.
நான் எடுத்துட்டு வந்தது இல்லையா? இதை தானே சொல்லியிருக்கீங்க.
இல்லை, இது வரைக்கும் நீ எங்க வீட்டுக்கே வந்ததில்லை. நீ அப்படி உனக்கு ஒரு நாள் மிளகாத்தூளோ ஒரு வாட்டி ரேஷன் வாங்கினாலும் பாதி பை கிழிஞ்சி வந்துடும்.
ஓகே, அது விதி, அது என்னோட சதி இல்லை.
சரிதா? மிளகாத்தூள் அரைக்க போனேன்னா மிளகாத்தூள் ஒழுங்கா இருக்காது.
ஓகே சரி, அப்புறம் வேற என்ன? என்னை பத்தி என்னென்ன சொல்லணும் சொல்லுங்க, அதே சொல்லுங்க. நான்லாம் எடுத்துட்டு போனா மிளகாத்தூள் அப்படியே அந்த தடிங்கிட்ட அப்படியே அடிச்சு எடுத்துட்டு வரேன். நீங்க என்னையே சொல்றீங்க.
அப்படியே அரைச்சி எடுத்துட்டு வர்ற. அது நைஸா இருக்குதா தரி தரியா இருக்கான்னு சொல்லி உன்னால டெஸ்ட் பண்ண தெரியும்.
அது அவன் தானே பார்க்கணும், அவன் தானே அரைக்கிறவன்.
அது கிடையாது. நம்மளுக்கு வீட்டுக்கு நம்ம எவ்வளவு எப்படி இருக்கணும்னுள்ளத நம்ம தான் பார்க்கணும்.
அது நீங்க சொல்லியா பார்த்து நிறைய இல்லாம பண்ணடா அப்படின்னும். அவன் அரைச்சு கொடுக்குறான், அப்படியே எடுத்துட்டு வரேன் நானு. அவன் நான் போனாலே என்ன வில்ல மாதிரி பாக்குறான், ஏன்னே தெரியல அவனுக்கு.
நீ எல்லாரையும் வில்ல மாதிரி பார்க்கும்போது அடுத்த ஒண்ணு வில்ல மாதிரி பார்க்க மாட்டானா?
அது
உனக்கு பிடிச்சவங்கள தான் நீ பாக்குற.
அதுவும் கரெக்ட் தான், தப்பிய மாதிரி இருக்கு.
நம்ம எப்படி ஒருத்தரை பார்க்குதோ அதே போலதான் நம்மள அடுத்தவன் பார்க்கணும். நீ அன்பா இருந்தா உனக்கிட்டையும் அன்பா இருப்பாங்க, நீ கடுகடுன்னு இருந்தா உங்ககிட்டயும் கடுகடுன்னு தான் இருப்பாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? தேவையா?
அதே போல நம்ம வீட்டுல யாராவது வந்தாலும் அந்த நேரம் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கிற அடுத்தவன் என்ன கேட்பான்?
சரி
இது உண்மைதான், நீ செய்யறது உண் நான் சொல்றது உண்மை. நான் எது சொல்லி நீ கேட்டிருக்க?
மம்மி, நான் திருந்தி ஒரு மாதம் ஆச்சு. நான் இப்பெல்லாம் ஒழுங்கா தான் இருக்கேன்.
என்ன இருக்கிற என்ன என்ன ஒழுங்கா இருக்கிறது?
இன்னைக்கு என்ன இருபத்தெட்டு நாள் ஆச்சு. கோவப்படுறதில்ல.
கோவப்பட சொன்னா ரெண்டு நாளா ஏதோ சாவ பாரி கொடுத்த மாதிரி வந்து உக்காந்து
சோகம் வேற, கோவம் வேற. சரிங்களா?
இந்த இந்த சோகமும் சரி கோபமும் சரி என் வீட்டுக்கு தேவையில்லைன்ற.
சரி ஓகே விடுங்க, நம்ம இங்க இருந்தா பேசிட்டே தான் இருப்பேன். எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
போ. இது என்னத்துக்கு போய் எடுத்து வெளியே போடுற போட்ட?
சரி, அவங்க ஆர்டர் பண்ணாங்களே, சரி அது எப்படி அவங்க கேட்பாங்களே, அவங்ககிட்ட நீங்க கொடுத்துருங்க. சரி வேற நான் இங்க இருந்தா ஏன் வேலையாவது முடிக்கிறேன்.
அடுத்தவங்களுக்கு நம்மளுக்கு எனக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இது நாங்க துணி வாங்குறோம், எத்தனை பெட்ஷீட் வாங்கினேன், ஒன்னாவது நல்லா இருக்கா?
ஆ ஓ நோ.
எனக்கு பிடிக்கல. கடையில வாங்கினா அது நல்லா இருக்கு. இங்க ஆன்லைன்ல போட்டு வாங்கினா வளவளன்னு இருக்கு. இதுதான் உண்மை.
அப்போ நீங்க சொல்றது உள்ள ஒரு இல்லத்தரசி என்ன சொல்றாங்கன்னா, இதையும் வந்து கடையில வாங்க, நேரடியா போயிட்டு நீங்களா வந்து தொட்டு பார்த்து வாங்குங்க அப்படின்றாங்க. சரிங்களா? ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் நாற்பது வருஷமா, நாற்பது நாற்பது வருஷமா மம்மி சார் இல்லை இல்லத்தரசியா எத்தனை வருஷம் ஆகுது?
என்னது?
நாற்பது வருஷம் ஆச்சா? நாற்பது வருஷம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
நாற்பது வருஷம் ஆயிடுச்சா இல்லத்தரசியாயி?
நாற்பது வருஷம் ஆகும், நடக்க போகுது.
நாற்பது முப்பத்தொன்பது முடிஞ்சு நாற்பது வருஷம் இல்லத்தரசியா ஆக போறாங்க.
முப்பத்தொன்பது முடிய போகுது. ஒரு இல்ல அரசனுக்கு ஒரு அரசியாக ஒரு.